ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவராமன் வந்து வெளு வெளுன்னு மகாலிங்கத்தை அடித்து நகை எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. செம மாசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து மாஸ்டர் பிளான் போட்டு அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் ரகுராமை காப்பாற்றுறதுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்வதி வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. பரவாயில்ல, நம்மளுக்கும் சேர்த்து வந்து இந்த பத்மா வந்து இதான் சாக்குன்னு நல்லா திட்டுறா, நல்லா திட்டு வாங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஜானகியை கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. என் அண்ணன் வந்து நிச்சயமாக உள்ளே போனதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான், ஏன்னா வந்து நீ நகை எடுத்தது நீங்கள் தானே அப்படின்னு சொன்னோன்னே இது வரைக்கும் அமைதியாக இருந்த தனா வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். சும்மா நிறுத்துங்க, தேவையில்லாமல் என் அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னோடனே, உனக்கு நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியாது. யாருக்கு சொன்னால் சின்ன பொண்ணு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? என் அம்மா வந்து இது வரைக்கும் குடும்ப கௌரவத்துக்காக வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்க தெரியுமா? இந்த குடும்பத்தில் எங்கள் அப்பாவை வந்து எந்த ஒரு இடத்துலையுமே விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இப்போ கூட பாருங்கள், இந்த கிரீடத்தை வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நகையை வந்து முதல் மரியாதை அப்பாவுக்கு கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் என் அம்மா வந்து செஞ்சுருக்காங்க. அதை விட்டுட்டு என் அம்மாவை பற்றி இஷ்டத்துக்கு தப்பு தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தானா ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படின்னா, ஆமாம் அப்படி தான் பேசுவேன், நல்லா யோசிச்சு பாருங்கள், என் அம்மாவை பற்றி தப்பாக பேசுனீங்கன்னா என் அம்மா எடுத்தாங்கன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே, முடியாதுல்ல, அப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க, நீ எனக்கு கூட தான் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் தான் நகையை எடுத்தீங்க அப்படின்னு. சொத்தெல்லாம் வந்து உங்கள் பேரில் எழுதி வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்க, அது முடியலங்கிறதுக்காக நீங்கள் நகையை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட முடியுமா அப்படின்னோடனே, இந்த பக்கம் என்ன நினச்சிட்டு இருக்க தானா அப்படின்னு, இப்போ குத்தத்தில் அதே மாதிரி தானே என் அம்மாவுக்கும் இருக்கும். இல்லை உன் அம்மா தான் வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்களா மாயாக்காக அப்படின்னு சொன்னோன்னே கிஷோர்கிட்ட பேசினாங்க. பேசினா ஃபோனில் பேசினா எல்லாமே வந்து உடனே கொடுத்துட்ற மாதிரி ஆகிடுமா, இனிமேல் இந்த ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் என் அம்மாவை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காத, நீ வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து அவங்க அம்மாவை வந்து செம மாசாக அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து ஹாலில் வந்து அப்படியே தனியாக வந்து மாயா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி யோசிக்கிறப்ப தான் கரெக்டாக மகாலிங்கம் வந்து சரி இந்த பக்கம் சிவராமனும் அமைதியாக இருக்காங்க, அங்கே பசுபதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஆக மொத்தத்தில் எல்லாரும் திட்டம் போட்டு செஞ்சுருக்காங்க. அப்போ பார்வதியும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களே, ஒருவேளை அன்றைக்கி ராத்திரி கூட பார்த்தோம் அவங்களா இருக்குமோ அப்படின்னு வந்து இவங்களுக்கு லைட்டாக வந்து தோண ஆரம்பிக்குது மாயாவுக்கு. பார்வதி வந்து தனியாக சமயக்கட்டில் வந்து காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக போய் ஜானகி வந்து உன்கிட்ட தனியாக பேசணும் கிளம்பி வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரூமுக்கு வந்தோடனே கதவை வந்து தாப்பா போடுறாங்க ஜானகி. அதை பார்த்தோன்னே, என்ன நீ அவசரப்பட்டு கதவெல்லாம் தாப்பா போடுறீங்க, நான் உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்லணும் அப்படின்னோடனே, இந்த மாதிரி வந்து நகையை எடுத்தது நான் தான், வேறு வழி இல்லாமல் மாயாவை வந்து அவங்க அப்பா கேட்டிருந்தாங்க, காசு கொடுக்க முடியாமல் போயிடுச்சுல, அதுக்காக தான் இந்த விஷயம் நான் தான் எடுத்தேன், நீ போய் வந்து சிவராமனாகம் இந்த விஷயத்த சொல்லி அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
என்னது இது, என்ன நீ சொல்கிறீங்க, என்ன நீ ரொம்ப யோசனையோடு இருக்க, நான் சொன்னதை போய் சொல்லி அழைச்சிட்டு வா அப்படின்னோடனே நகையை நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இவங்க எடுத்திருக்காங்களா, என்ன நடந்திருக்குன்னே புரியல. எது எப்படியோ அண்ணன் உள்ளே இருக்காங்க, இவளும் வந்து மாட்டிக்கிட்டா, அது வரைக்கும் சந்தோஷம், நம்ம வந்து புருஷங்கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து இந்த விஷயத்த சொல்லி சிவராமனை வந்து ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே பாருங்கள், என்ன நீ சொல்கிறீங்க, இந்த மாதிரி வந்து விஷயத்தை வெளியில் இருக்கிறப்ப வந்து நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க, நீங்கள் இப்படி பொய் பேசலாமா, நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சிவராமன் சொல்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக இப்பயும் சொல்கிறேன் சிவராமா, நான் வந்து அந்த நகையை வந்து எடுக்கலை, ஆனால் யார் எடுத்தாங்கிற விஷயத்தை வந்து எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, என்ன மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஏங்க இவங்க சொல்லி தான் நான் அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னா, ஆமாம் யார் எடுத்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்லட்டுமா, வெளியில் வந்து எல்லோரும் முன்னாடியே சொன்னால் அசிங்கமாக இருக்கும்னு தான் நான் சொல்லலை அப்படின்னோடனே, யார் எடுத்தா சொல்லுங்கள் அப்படின்னு பார்வதியே வந்து வாயால் கேட்டோன்னா பலாருன்னு அடிக்கிறாங்க. ஜானகி அடித்த செகண்டே வந்து என்ன நீ அடிக்கிறீங்க, ஏன் எதுக்காக, நீங்கள் தானே எடுத்தீங்கன்னு சொன்னீங்க. ஒரு நிமிஷம் இரு, இது வரைக்கும் நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தேன், எல்லோரும் முன்னாடி உன் கௌரவம் வந்து விட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் நீ வந்து எந்த தைரியத்தில் வந்து என் புருஷனை வந்து இப்படி வந்து பழியை போட்டு உள்ளே தூக்கி வச்சுருக்க, நான் இப்பயும் வந்து பேசாமல் இருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து செம மாதம் ருத்ரதாண்டம் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நீ சொல்கிறியா இல்லையா அப்படின்னா, நான் எடுக்கல, ஏங்க நீங்கள் இப்போ சொல்லுங்கள் அப்படின்னோடனே ஒரு 5-6 வாட்டி கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து சொல்லிடுறாங்க, ஆமாம் நகையை நான் தான் எடுத்தேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னா, அடிப்பாவி நீ தான் எடுத்தியா, எதுக்காக இப்படி இவ்வளோ பெரிய துரோகத்தை எங்கள் குடும்பத்தில் என் அண்ணனுக்கு பண்ண அப்படின்னோடனே உடனே வந்து வழக்கம் போல் பார்வதி வந்து சிவராமன் காலில் வந்து விழ ஆரம்பிச்சிடறாங்க. விழுந்துட்டு என்னங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னோடனே, யாருக்காக இதெல்லாம் செஞ்சேன், அப்படி என்ன வந்து உனக்கு இந்த குடும்பத்தில் வந்து காசு பணம் உனக்கு குறைச்சலா என்ன வேணும், எதுக்காக இப்படி செஞ்ச அப்படின்னு, நானாக எதுவும் செய்யலைங்க, லிங்கம் சொல்லி தான் செஞ்சேன் அப்படின்னு வந்து லிங்கத்தை போட்டு விட்டுறாங்க. இங்கே பார்த்தியா, விடுங்க அண்ணி, நீங்கள் இதுக்கப்புறம்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, இவளை முதல்ல வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் இவளை வந்து வெளியில் சொல்லிடலாம், அப்போ தான் வந்து இவளுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும், அடுத்த தடவை இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டா அப்படிங்கிறப்ப, விடுப்பா சிவராமா, நான் இப்போ எதுக்காக செஞ்சேன்னா அண்ணன் வந்து தப்பு செய்யலைன்னு தெரிஞ்சிச்சு, எங்கே தப்பு நடந்துச்சுன்னு சரியில்லை, மகாலிங்கத்தை பிடிச்சி உன் அண்ணனை வந்து எப்படியாவது மீட்டு நகையை எடுத்துகிட்டு வந்து நீ முதல்ல வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்குறாங்க. இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து மாயா வந்து ஜன்னலில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இதில் வந்து மகாலிங்கன்னா அடுத்தது புவனேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து இவங்களுக்கு தெரியாமல் ஒரு வேற ஒரு அதிரடி திட்டத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவராமன் வந்து இதுக்கப்புறம் பொறுமையாக இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் இருக்கிற தோட்டத்துக்கே போயிடுறாங்க. வாங்க என்ன சகலா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்ப வந்து சட்டையை பிடிச்சி மகாலிங்கத்தை வந்து அடிக்கிறாப்புல நம்ம சிவராமன் வந்து, ஐயோ மரியாதையாக சொல்லிடு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஏன் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண, கூடவே இருந்து இப்படி குழி பறிக்கிற, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு என்ன சொல்கிறீங்க புரியல. பார்வதி தான் எல்லா அதான் பார்வதி எல்லா விஷயத்தையும் உன்னை பற்றி நான் சொல்லிட்டாலே, அவள் தானே நீ நகையை எடுக்க சொல்லி தானே வந்து அவள் எடுத்திருக்கா, மரியாதையை நகையை திருப்பி கொடு, இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படின்னோடனே, இங்கே பாருங்க உன் பொண்டாட்டி வந்து என்ன வேணாலும் சொல்லலாம், அதுக்காக என்கிட்ட வந்து கேட்க முடியுமா? உனக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, தயவு செஞ்சு கொடு. அப்படி மட்டும் இருந்துச்சுன்னு ஏன் என் வீட்டை சோதனை போடு, இல்லை எங்கே வேணாலும் கேட்டுப்பாரு. அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கு எடுத்தவன் கவுத்தோன்னு வந்து எங்கள் சட்டையை பிடிக்கிற வேலையெல்லாம் வச்சு அதை முதல்ல கையெடு அப்படின்னோடனே, ஏய் உன்னை பற்றின விஷயம் எனக்கு எல்லாமே தெரியும்னு முன்னாடியே தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்தும் நான் உன்னை வந்து வீட்டுக்குள்ளே விட்டு சொத்து பிரிக்கிறப்பயே வந்து நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுற சாக்கில் வந்து நீ டபுள் கேம் பண்ணல, அது எனக்கு எல்லாம் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் பேசணுன்னா நியாயமாக வந்து ஏதாவது கையில் வந்து ஆதாரம் வச்சுருக்கியா, நான் தான் எடுத்தேன் என்கிட்ட இருக்குன்னு. இல்லை இல்லை அது இருந்தால் என்கிட்ட பேசு, ஊரில் உள்ள எல்லாரையும் அழைச்சிட்டு வா, நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் ஓடி ஒழிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியாமல் பயந்துட்டு இருக்காங்க. புவனேஸ்வரிக்கு வந்து தகவலை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி புவனேஸ்வரி வந்து என்ன செய்யறது அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. பார்வதி வந்து இந்த மாதிரி அவள் தான் நகையை எடுத்ததோ நம்ம தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன நீ சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ச்சே அதெல்லாம் அப்படிங்க, அதுக்குள்ளே வந்து ஒத்துப்பேன், அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன், நான் வந்து அவனை எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டேன், இப்போ பாருங்கள் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து மாயா வந்து இப்போ வந்து நிச்சயமாக புவனேஸ்வரி வீட்டில் தான் வந்து நகை இருக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணலாம், அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினோன்னா நிச்சயமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு தேவியா பேசுகிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் வந்து கோவமாக பேசுகிறாங்க. அன்றைக்கி நான் உனக்காக வெயிட் பண்ணேன், நீ தான் வரவே இல்லையேன்னு. யார் சொன்னால் நான் வரலன்னு? நான் வந்தேன், உங்களுக்காக நின்னேன், நீங்கள் தான் வந்து ஆளே காணுமே. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் என்னால் சமாளிக்கவே முடியல, நீங்கள் வராமல் போயிட்டு நான் ஆக்சுவலாக நான் தான் உங்களை தேடி பார்க்க வந்தேன் அவ்வளோ தூரத்துலேருந்து, நீங்கள் என்னை பார்க்காம போயிட்டு 10 நிமிஷம் கூட நிற்காம இருந்து கோச்சிக்கிட்டு போயிட்டீங்க. இப்போ என்னைய பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னோன்னா, ஆஹா இவன் வந்து நம்ம மேலே வந்து பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கா, நம்ம தான் வந்து கோவத்தில் வந்து தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே கார்த்திக் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.